என்னோட கண்ணாடி உன்னைய நீ திங்கிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கு. என்னோட ஒரு வார சம்பள பணம் போச்சு. அடே எவடா அது?
யாருன்னா கேக்குற? போன் எடுக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? நான் ஒரு மணி நேரமா உனக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னைய மன்னிச்சிருங்க பாசு, இன்னைக்கு எனக்கு லீவு தானே.
நான் எப்ப கால் பண்ணாலும் நீ இந்த மாதிரி கதை தான் சொல்லிக்கிட்டே இருக்க. நீ பாக்குற வேலையெல்லாம் கவனிக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் அங்க நான் அனுப்பி வைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மட்டும் அவர்கிட்ட நீ ஃபெயில் ஆயிட்ட, அதுக்கப்புறம் உன் வேலை காலி. நீ நல்லா வேலை பார்த்தனா உனக்கு மாசத்துல ரெண்டு நாள் லீவு.
ரொம்ப நன்றி பாசு, ரொம்ப ரொம்ப நன்றி. என் ஃபெபியனு கொஞ்சம் உள்ளவா, நமக்கு வீட்டை கிளீன் பண்ற வேலை இருக்கு. வேலையை ஆரம்பிக்கலாம். அந்த போலீஸ்காரர் மட்டும் இப்போ வந்து என்னோட வேலையை பார்த்தாரு, கண்டிப்பா எனக்கு இன்க்ரிமெண்ட் தான். அதோட பாசி எனக்கு ரெண்டு நாள் லீவும் கொடுப்பாரு.
எனக்கு பசிக்குதே. உனக்கு பசிக்கல? எழுந்துடுறோம். எதுக்கு மேலேயும் உன்னை தூக்கிட்டு நடக்க முடியாது. அதுலயும் நீ கொஞ்சம் நெஞ்ச கனமா கிடக்குற. எழுந்துடுறோம்.
என்னால முடியாது, எனக்கு தெம்பே இல்ல, என்னால முடியாது.
அப்படின்னா இங்கேயே படுத்துக்கிட்டு பட்னி கடடா. நான் விக்கோட வீட்டுக்கு போய் சாப்பிட போறேன். பாய்.
என்ன விக்கோட வீடோ? இரு, நானும் வரேன். அவன் போயிட்டான்.
வா, கொஞ்சம் இருடா டப்ளூ.
ஓ, நமக்காகவே விருந்து ரெடி பண்ணிருக்கோம்.
ஓ,
நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க பாத்தியா, இவன் தான் என் தம்பி. இவன் தொலைஞ்சிட்டான், அதான் தேடி வந்தேன்.
எவனாவது ஏமாந்தவன் இருப்பான், அவன்கிட்ட போய் கதையை சொல்லு. நீங்க இங்க வர்றது பெருசு கிடையாது. இந்த டேபிள்ல இருக்கிறது எதையும் தொடக்கூடாது. அது மட்டும் இல்ல, இத நீங்க கண்ணுல கூட பாக்காதீங்க, போயிடுங்க. இல்ல உங்க கதை அவ்வளவுதான்.
எதுக்காகடா இப்ப என்ன அடிச்ச?
எதுக்காக இப்ப விக்கு விருந்து வச்சுக்கிட்டு இருக்கோம்? அச்சோ, ஒருவேளை எல்லாரையும் கூப்பிட்டு பார்ட்டி வைக்க போறானோ?
என்னோட வேலையை மட்டும் அந்த போலீஸ்காரர் பார்த்தாருன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் இம்ப்ரெஸ் ஆயிடுவாரு.
என்னது போலீஸ்காரரா? நாம நினைச்சதை விட மோசமா இருக்கே. இவன் கண்டிப்பா பாஸ் பண்ணவே கூடாது.
விக் தானே பேசுறது?
ஆமாங்க, நானே தான் பேசுறேன்.
நான் தான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன்.
ஆஹா,
இப்போ உங்க வீட்டு பக்கத்துல நான் வரப்போறேன்.
ஆ சரிங்க, ஓகே, இப்போவே வந்துடுறேன்.
டேய் தம்பி, நாம விக்க தடுத்தாகணும். இப்போ நான் தான் சூப்பர்மேன்.
நான் தான் ஹல்க். டே அண்ணா, ஹல்க்குன்னு சொன்னா பலுக்கா பசிக்குது.
இந்நேரத்துக்கு அந்த இன்ஸ்பெக்டர் இங்கே வந்திருக்கணுமே, நாம கால் பண்ணி பார்க்கலாமா? Hello mister inspector sir, நான் இப்போ வீட்டில் தான்.
காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
மிஸ்டர் இன்ஸ்பெக்டர், ஹலோ. என்னது, ஏன் அவன் இப்போ ஃபோனை கட் பண்ணிட்டான்? ஹலோ, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க சார், ஏதோ லைன் பிரச்சனைன்னு நினைக்கிறேன், அதான் கட் ஆயிடுச்சு. எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏதாச்சும் பேசு.
கால் பண்ணி தொல்லை பண்ணாத, போன வை. அவனை எனக்கு பிடிக்கவே இல்லை.
டேய் அண்ணா, எப்படா சாப்பிடுறது?
அதை நான் பாத்துக்கிறேன், நான் சொல்றதை கேளு.
நான் இங்க இருந்து கிளம்புறேன். மறுபடியும் இந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன். ஆளை விடுங்க.
பாவம், யார் பெத்த பிள்ளையோ எப்படி பயந்து ஓடுது.
ஆமா
சரி, விக்கோட வீட்டுக்கு போலாம் வாங்க போலீஸ்கார்.
வந்துட்டாரு. அது வந்து நீங்க தான் என்னோட பாஸ் அனுப்புன இன்ஸ்பெக்டரா? என்னடா இது ஆளு மழுக்க இருக்கான், கூட பாடி கார்டு வேறையா? நாம இவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ரெண்டு பேரும் உள்ள வாங்க. இந்த பக்கம்.
சூப்பரா இருக்கு. சாப்பிட்றதுக்காக தானடா நான் வந்தேன்.
இவனுங்களா?
நான் எப்ப சாப்பிடுவேன்? ஃபேபியன், அச்சோ, அவன் என்ன கண்டுபிடிச்சிட்டான்.
ஏ அறிவு கெட்ட ஃபேபியன், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா? தேவையில்லாம அவங்களை தொல்லை பண்ணாத. என்னைய மன்னிச்சிருங்க. இங்கேயே கடா, வெளியவே வரக்கூடாது, வாயை மூடிக்கிட்டு இரு. இதாங்க தண்ணியை குடிங்க.
ஓ இன்னும் கொஞ்சம் குடிங்க ப்ளீஸ். ஓ தண்ணியை ஏன்டா கொடுத்துக்கிட்டு இருக்க? விருந்து ஆரம்பிக்க வேண்டியதுடா முட்டாளு. இதை வந்து நான் உங்களுக்காகவே செஞ்சது. நீங்க நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. என்ன பண்றீங்க?
இதை வச்சுக்கிட்டு எவன் சாப்பிடுவான்?
ஆ சரி சரி, எல்லாமே உங்களுக்காக செஞ்சதுதான், சாப்பிடுங்க.
ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சு.
கிளம்பலாம் நாம.
ஆ கொஞ்சம் நில்லுங்க. ஆ ரெண்டு பேரும் கொஞ்சம் நில்லுங்க. நீங்க எதையாச்சும் மறந்துட்டீங்களா?
ஆ
இருங்க, கொஞ்சம் இருங்க, நில்லுங்க. ஆ நீங்க இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு தானே வந்தீங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட இங்க எல்லாமே ரொம்பவே நல்லா தான் இருந்திருக்கும்.
இது எல்லாத்தையும் நீ எப்ப வெட்டுன?
எனக்கு கண்டிப்பா தெரியும் நீங்க ஆச்சரியப்படுவீங்கன்னு. ஒவ்வொரு மாசமும் நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணுவேன்.
எவ்வளவு தைரியம் இருக்கணும். உன்னை ஒரு வழி பண்றேன் இரு.
ஏய் டப்ளு, கொஞ்சம் பொறுமையா இரு. ஆமாடா, நான் பாத்துக்கிறேன், கம்முனு இரு.
இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணிடுறேன்.
நீங்க இதை பாருங்க.
ஓ
இப்படிதான் நான் பிராக்டிஸ் பண்ணுவேன்.
ஓ
ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கெல்லாம் மிஷினே தேவையே இல்லை. என் கையே ஒரு மரம் வெட்டுற மிஷின் மாதிரி தான் இருக்கும். அப்படிதானே? அடுத்ததை பார்க்க நீங்க ரெடியா?
ஓ
நீங்க கொஞ்சம் இங்க வாங்க, வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே,
ஓகே,
உங்களுக்கு பிடிச்சதா எடுத்துக்கோங்க.
இது ஃபன்னா இருக்க போகுது.
இது எல்லாத்தையும் அழிச்சாகணும்.
என்ன நடக்குது? என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, காப்பாத்துடா.
அச்சோ, அது எனக்கு பிடிச்ச மிஷின் ஆச்சே, அதை ஒன்றும் பண்ணிடாதீங்க.
அண்ணா, நான் பயந்துட்டேன்டா.
என்கிட்ட குடுறோம், இது ரொம்ப ஆபத்தானது. முதல்ல இதை தூக்கி போடணும்.
டேய் அண்ணா, அது செத்து போச்சுடா.
டேய் பைத்தியம், இது எல்லாத்தையுமே நான் அழிச்சுக்கிட்டு இருக்கேன்டா, புரியுதா?
இப்ப புரியுது.
அச்சோ நில்லுங்க, அது என்ன பாவம் பண்ணிச்சு, ஏன் இப்படி பண்றீங்க? வேண்டாம் வேண்டாம், நிறுத்துங்க. இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, அப்புறம் அது உடஞ்சு போயிடும். என்னால் அப்புறம் மரம் வெட்ட முடியாது. ஆ ஒருவேளை இது எல்லாமே என்ன டெஸ்ட் பண்றதுக்காக பண்ற விஷயமோ? ஆ சரி ஜென்டில்மேன், அப்படின்னா இந்த டூல்ஸ் எல்லாம் இல்லாம நான் வேலை பார்ப்பலான்னு பாக்குறீங்களா? நானும் அப்படிதான் ஹெல்ப் பண்றேன். இப்ப பாருங்க.
சரி, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. டாடா. இதுக்கப்புறம் மாசம் ரெண்டு நாள் லீவு, என்னோட சேலரியை இன்க்ரிமெண்ட்டு. இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். ஆ, நான் இப்போ அந்த நியூஸ் தான் கேட்க போறேன். ஆ ஹலோ,
லோகர்விக், என்னோட இன்ஸ்பெக்டருக்கு என்ன ஆச்சு?
ஆ சொல்லுங்க முதலாளி. இப்போதான் அவங்க கிளம்புனாங்க. என்னாச்சு? நீங்க இன்னமும் அவங்க கிட்ட பேசலையா? ஆனா நான் வந்து பாஸ் ஆகிட்டேன்னு எனக்கே தெரியும்.
நீ என்ன பேசிட்டு இருக்க? நான் அனுப்புனது ஒரே ஒரு ஆளு தான், அவனையும் ஆளையும் காணோம்.
ஆனா முதலாளி, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இப்பதான் எனக்கு நியூஸ் வந்தது. உன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது ரெண்டு கரடிங்க அவனை தாக்கிருச்சான். இது கூட தெரியாம நீ அங்க சும்மா வெட்டியா இருக்கியா?
என்னது
நீ இனிமே எத்தனை நாள் வேணாலும் லீவ் எடுத்துக்கோ, ஏன்னா உன் வேலையை விட்டு நான் தூக்கிட்டேன்.
முதலாளி, கொஞ்சம் இருக்க. என்னோட வேலை, என்னோட இன்க்ரிமெண்ட்டு, என்னோட கனவு எல்லாமே போச்சே. உங்களை சும்மா விட மாட்டேன்டா. இன்னைக்கு மோசமான நாள்டா. சாப்பிட்றதுக்கு கூட ஒண்ணுமே இல்லை. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்குதோ?
விக்கி, விக்கி, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீ எழுந்தே ஆகணும்.
அப்பா ஒரு நிமிஷம்ப்பா.
எழுந்துரு.
அப்பா,
டைம் என்னன்னு பார்த்தல, ஸ்கூலுக்கு நேரமாச்சு.
ஆ
இப்படியே படிக்காம போனா காட்டை போய் மரத்தை தான் வெட்டணும்.
என்ன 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 இடம் இது?
உன்னோட டெஸ்ட் பேப்பரை பாரு, மறுபடியும் ஜீரோ தான் வாங்கியிருக்க.
ஆ என்னது?
நீ மறுபடியும் நைன்த் ஸ்டாண்டர்ட்லயே உட்காரு. நீ பாஸ் பண்ற வரைக்கும் அடுத்த ஸ்டாண்டர்ட் அனுப்ப போறது இல்ல. ஒழுங்கா படி.
ஒழுங்கா எழுந்திருச்சு ஸ்கூலுக்கு போ.
நீ கஷ்டப்பட்டு படிச்சுதான் ஆகணும்.
எழுந்துரு, எழுந்துரு, எழுந்துரு.
கஷ்டப்பட்டு படி, படி, படி.
போன்ல யாரா இருக்கும்? ஹலோ
லோகர்விக்,
ஹலோ, சொல்லுங்க பாசு.
எனக்கு வர வேண்டிய மரங்கள் இன்னும் வந்து சேரல. இந்த வாரத்துக்கான டார்கெட் நீ இன்னும் அனுப்பியே வைக்கல.
அது என்னன்னா, அந்த கரடிங்க எப்பவுமே
உன்னை வேலையை விட்டு தூக்குறதுக்கான பேப்பர்ஸ் அனுப்புற, நீ சைன் பண்ணி அனுப்புறியா? சொல்ற கதையை எப்பவும் சொல்லிட்டு இருக்காத. ரெண்டு கரடியை உன்னால பிடிக்கவே முடியல. உனக்கு என்ன நேற்று பிறந்த குழந்தைங்கன்னு நினைப்பா? உண்மை என்னன்னா நீ ஒன்னா நம்பர் சோம்பேறி. அதனாலதான் நீ இவ்வளவு நாள் உருப்படாம இந்த மரம் வெட்டுற வேலையே பார்த்துட்டு இருக்க. நீ திரும்பவும் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தனா கண்டிப்பா உன்னை வேலையை கொடுத்துருவேன். உன் புண்ணிய வேலையை கூட உருப்படியா முடிக்க மாட்டேங்கிற.
போதும், நான் ஒண்ணுத்துக்கும் வேலைக்காக மாட்டான்னு எல்லாரும் சொல்லி சொல்லி எனக்கு அழுது போச்சு. இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது வச்சுக்கோ.
என்ன?
உன்கிட்ட தான் சொல்றேன், கேக்குதா இல்லையா?
ஏ லாகர்விக், அவனுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
மாஸ்டர்லி, உங்களுக்கு நான் என்ன பண்ணணும்?
உடனே போய் நீ லாகர்விக்கை கவனிச்சுக்கோ. அவன் வேலையை பார்க்காம நீ விடாத.
உங்க உத்தரவை நான் செய்யறேன். நீ என்ன செய்யறதுன்னு தெரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
யாரு நீ?
உன்னை கண்காணிக்கிறதுக்காக மாஸ்டர் அனுப்பி வச்சிருக்காரு. போய் வேலையை பாரு.
என்னது நிஜமாவா? நான் தான் வேலையே விட்டுவிட்டேனே. கிளம்பு, காத்து வரட்டும்.
அதிகம் பேசாத, அதிகம் பேசிக்கிட்டு இருக்கப்போ எனக்கு உன்னைய கண்காணிக்கிற ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஒழுங்கா தள்ளி போயிடு. அப்படியா? சரி, பண்ணிதான் பாரு.
அதிகம் பண்றீங்க, தப்பு தப்பு.
உன்னைய என்ன பண்றேன்னு பாரு.
இப்ப நீ வேலை செய்யணும்.
அடே ஒத்த கண்ணா, உனக்கு நான் சொல்றது புரியுதா இல்லையா?
ஒழுங்கா வேலையை பாரு.
ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் பொறுமையா ராமுக்கு.
தேடுதலை ஆரம்பிக்கலாம். ஸ்கேனிங் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பயப்படாத ரவிக்கு, பயப்படாத, எல்லாம் சரியாய் போடுடா. இது செம்ம ஐடியா, இது சரியா இருக்கு. இன்னொரு விஷயம், அந்த ஒத்த கண்ணை கண்டிப்பா ஏமாந்தே போயிடுவா. நான் எங்க இருக்கேன்?
டார்கெட் இப்போ தப்பிச்சு ஓடுது. அவன் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. லாகர்விக் போய் வேலையை பாரு. நீங்க உடனே போய் வேலையை பார்க்கலனா. ஏய், எங்க போயிட்டு இருக்க? நில்லு, வேலையை தொடங்கு.
கலக்கிட்டோம்ல.
சொன்னா கேளு, வேலையை பாரு. இல்லைனா உனக்கு கடுமையான தண்டனை வழங்குவேன். நான் சொல்ற பேச்சை நீ கேட்காததுனால உனக்கு இப்ப தண்டனை வழங்கப்படும். இப்போ நான் உன்னை சுட போறேன். உன்னுடைய ரெக்கார்ட்ஸ் எடுக்க போறேன். இது லாகர்விக்கு இல்லை.
என்னால நம்பவே முடியலடா. அந்த மொத்த கண்ணனை ஈஸியா ஏமாத்தி விட்டோமே.
லாகர்விக், உன் வேலையை பார்க்கணும் இப்போ.
இவன் மறுபடியும் வந்துட்டானு.
ஒழுங்கா உங்க வேலையை பாருங்க. லாகர்விக் ஒழுங்கா வேலையை பார்த்தா உயிரோட எப்பயும் இருக்கலாம்.
அடே ஒத்த கண்ணா, என்ன விட்டுறாடா, எங்கேயாவது ஓடிடா.
இல்லைன்னா தண்டனை இப்போ வழங்கப்படும்.
எப்படியாச்சும் இதை தடுத்தாகணுமே. பரவாயில்லையே, இது நல்லா வேலை செய்யுதே.
தேடுதலை ஆரம்பிக்கிறோம். இப்போ ஸ்கேன் ஆரம்பிக்குது.
அந்த ஒத்த கண்ணனுக்கு அப்படி என்னதான் பிரச்சனைனே தெரியலையே.
நிறைய சாப்பாடு சாப்பிட்டுட்டு நடக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
எனக்கு பிடிக்காது. இவ்வளவு கஷ்டப்பட்டெல்லாம் ஷேப்ல இருக்கணும் எனக்கு ஆசை இல்ல.
சரியா சொன்ன.
எதுக்காகடா நான் என்ன அடிச்சேன்?
என்னாச்சு?
அங்க கொஞ்சம் பாரு.
கீழே குனிடா.
கொஞ்சம் என் மேல இருந்து கையை எடுக்கிறியா? என்னடா பண்ற?
அது கண்டிப்பா விக்கோடதா தாண்டா இருக்கணும். ஒருவேளை அது நம்மள தூக்கறதுக்கான பிளானோ? டேய் தம்பி, நம்மள அது தூக்கறதுக்கு முன்னாடி நாம அதை தூக்கி காட்டணும். நல்லா கேட்டுக்கோ, நான் இப்ப கவுண்ட் பண்ணுவேன். ஓ சொல்லியே முடிக்கலையடா.
யாரோ என்ன தாக்க முயற்சி பண்றாங்க. இப்போ தண்டனை கொடுக்க ஆரம்பிக்கணும்.
என்னடா இது எப்படி இருக்கு? அது எல்லாத்தையும் அழிக்குது.
டேய் அண்ணா, அதை எதிர்த்து நம்மளால சண்டை போட முடியாதுடா.
காலையில எழுந்து பல்லு தேய்க்கிறதுல எவ்வளவு சுகம் இருக்கு.
காப்பாத்துங்க.
என்ன? சரி, இன்னும் தூக்கம் தெரியல போல இருக்கு. நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
டேய் அண்ணா, என்னை காப்பாத்துடா.
டேய் தம்பி, குதிச்சிடுறா.
முடியாது, ரொம்ப மேல இருக்கு.
டேய் தம்பி, நான் உன்னை பிடிச்சிடா. ஓ, இந்த பக்கமா, ஓ அந்த பக்கமா, ஓ இருடா. சரி சரி, நான் உன்னை பிடிக்கலான்னு தான் இருந்தேன். டேய் தம்பி, உனக்கு ஒண்ணும் இல்லையே. டேய் டப்ளூ, எழுந்துடுறா. டப்ளூ, இங்க பாரு.
டார்கெட் கிடைச்சிருச்சு.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு?
தாக்குதலை இப்போ ஆரம்பிக்கிறேன்.
ரொம்ப நல்லது, அது இப்போ திரும்ப வருது. ஓ டேய் தம்பி, எனக்கும் வெயிட் பண்றான். டேய், யாரா அது? லாகர் பேக்.
லாகர்
இந்த பக்கமும் மாட்டணும்.
<laughs>
என்ன? ஆ ஆ ஓ ஆ.
இங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியுதோ?
ஒரு வழியா நான் இப்போ ஃப்ரீ ஆயிட்டப்பா. என்னடா ஆச்சு வண்டிக்கு? நேற்று தானே இதுக்கு ஃபுல்லா பெட்ரோல் போட்டு வச்சோம். என் பர்சில் சுத்தமாக காசே இல்லையே. இப்போ என்ன பண்றதுன்னு சுத்தமாக புரியலையே. ஆமா இல்ல, என்னோட கடைசி மாச சம்பளத்தை நான் இன்னும் வாங்கவே இல்லையே. கால் பண்ண வேண்டியதுதான்.
ஹலோ.
ஆ பாசு, நான் தான் அவிக்கு. நீங்க எனக்கு கடைசி மாச சம்பளத்தை இன்னும் கொடுக்கவே இல்லையே, ஞாபகம் இருக்கா இல்லையா?
எவ்வளவு தைரியம் இருந்தா நீ எனக்கு திரும்பவும் கால் பண்ணுவ?
நான் நியாயமா என்னோட சம்பளத்தை தானே கேட்டேன்.
அவ்வளவு திமிரா உனக்கு?
ஆமா, அப்படி கூட வச்சுக்கலாம்.
ஓ அப்படியா? நீ அழிச்ச அந்த மிஷினோட விலை எவ்வளவுன்னு உனக்கு தெரியுமா? இதுல நீ சம்பளம் வேற கேக்குறியா?
என்னது?
நீ தான் எனக்கு காசு தர வேண்டியது இருக்கு. எனக்கு கொடுக்க வேண்டிய காசுக்கு நீ ஒழுங்கா வேலையை செய்யு.
என்னால இதுக்கு மேல நீ பேசுறதை கேட்க முடியாது. இதெல்லாம் ரொம்ப டூ மச்.